வணக்கம் குழந்தைங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து நான் தொடங்குறேன். முதற் பகுதியில் வந்து இவர் தமிழ்நாட்டின் சொத்து கிடையாது, இந்தியாவின் சொத்து அப்படின்னு சொல்வதை நம்ம முடித்தோம். அடுத்த ப பகுதியிலிருந்து தான் நான் தொடங்குறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் காந்தியடிகள் தமிழ்நாட்டிற்கு வந்தார். அப்போது புகை வண்டியில் மதுரைக்கு சென்றார். செல்லும் வழியில் உழவர்கள் வயலில் வேலை செய்து கொண்டிருப்பதை கண்டார். அவர்கள் இடுப்பில் ஒரு துண்டு மட்டும் அணிந்திருந்தனர். அப்போது காந்தியடிகள் நீளமான வேட்டி, மேல் சட்டை, பெரிய தலைப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பொதுவாக அவர் காந்தியடிகள் வந்து இதற்கு முன்னாடி, இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி அவருடைய உடை அலங்காரம் இப்படி தான் இருக்கும். பெரிய வேட்டி, மேல் சட்டை, அவர் தலைப்பாகையெல்லாம் அணிந்திருப்பார். பெரும்பாலான இந்தியர்கள் போதிய உடைகள் இரு இல்லாமல் இருந்திருந்தார்கள். தான் மட்டும் இவ்வளவு துணி அணிவதா என்று சிந்தித்தார். அன்று முதல் அவர் வேட்டியும் துண்டும் மட்டுமே அணியத் தொடங்கினார். அவரது தோற்றத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய பெருமை நம் தமிழ்நாட்டிற்கு உண்டு. அந்த கோலத்திலேயே தம் வாழ்நாள் முழுவதுமே இருந்தார். உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் இதுவாகும். அவர் இத்திருக்கோலத்திற்கு காரணம் நம் தமிழ்நாட்டு மக்கள், நம் இந்திய மக்கள், நம் தமிழ்நாட்டு மக்கள். போதிய உடை இல்லாமல் இருந்ததை பார்த்து தான் அவர் இந்த கோலம் பூண்டார். தெரியுமா? அது நமக்கு, அதற்கு நாம் தான் காரணம், நம் தமிழ்நாட்டு மக்கள் தான் காரணம். காந்தியடிகள் ஒரு முறை காரைக்குடியை சுற்றி உள்ள ஊர்களில் சுற்றுப்பயணம் செய்தார். அப்போது கானாடு காத்தான் என்னும் ஊரில் பணக்காரர் வீட்டில் தங்கியிருந்தார். ஒரு மதிப்பெண் வினாக்கள்ல வரும், அடிக்கோடிடுங்க. அந்த வீடு மிகவும் ஆடம்பரமாக இருந்தது. வீட்டில் எங்கு பார்த்தாலும் வெளிநாட்டு பொருட்கள், அலங்கார பொருட்கள் நிறைந்து இருந்தன. காந்தியடிகள் அந்த பணக்காரரிடம், உங்கள் வீட்டை உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருட்களால் அழகு செய்து இருக்கிறீர்கள், அதற்கு எவ்வளவு செலவு பணம் செய்திருப்பர்? செய்த அந்த பணத்தில் ஒரு பங்கு பணத்தை என்னிடம் கொடுத்தால் போதும், இதை விட அழகாக செய்து விடுவேன் என்று கூறினார். அந்த பணக்காரர் வெட்கி தலை குனிந்தார். அவர் வீட்டுக்கு காந்தியடிகள் ஒரு முறை மறுமுறை வந்தபோது அங்கே வெளிநாட்டு பொருட்கள் ஒன்று கூட இல்லை. காந்தியடிகள் மகிழ்வுடன் அவரை பாராட்டினாராம். காந்தியடிகள் பலமுறை மதுரையில் தங்கியிருந்தார். மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று வரலாம் என்று தலைவர்கள் அவரை அழைத்தனர். அந்த கோவிலுக்கு செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா என்று காந்தியடிகள் கேட்டார். அங்கு இருந்தவர்கள் இல்லை என்றனர். அப்படியானால் நான் அங்கே வரமாட்டேன் என்று கூறிவிட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு அந்த கோவிலுக்கு செல்ல அனைவருக்கும் உரிமை உண்டு என்று அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகுதான் அவர் மதுரைக்கு வந்த வந்தபோது காந்தியடிகள் மீண்டும் மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றார். அருமை அருமையான ஒரு நிகழ்வு. பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு செல்ல அனைவருக்கும் அனுமதி இருக்கா? இல்லை, கிடையாது. தாழ்த்தப்பட்டோர் உயர்த்தப்பட்டோர் என்ற ஒரு முற்காலத்தில் இருக்கும் இல்லையா, கோவிலுக்குள்ளே இவங்க தான் போகணும், இந்த கிணற்றுல இவங்க தான் நீர் எடுக்கணும், இந்த சாலை வழியாக இவங்க தான் செல்லணும், அந்த நிகழ்வு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டுபடுத்தியது. இது போன்ற நிறைய நிகழ்ச்சிகள் காந்தியடிகள் தமிழ்நாட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது அடுத்த நிகழ்வு பார்க்கலாம். இதே போன்ற நிகழ்ச்சி குற்றாலத்திலும் நடைபெற்றது. குற்றால அருவியில் நீராட அனைவருக்கும் உரிமை அளிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அருவிக்கு செல்லும் வழியில் ஒரு கோவில் இருந்தது. அதன் வழியாக செல்ல ஒரு சாராருக்கு தடை இருந்தது. எனவே அனைவரும் அருவியில் நீராட முடியாத நிலை இருந்தது. அதனை காந்தியடிகள் குற்றால அருவியில் நீராட மறுத்துவிட்டார். அதனை அறிந்த காந்தியடிகள் நீரா நீராட குற்றால அருவியில் மறுத்துவிட்டார். மனிதர்களிடம் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது என்பதில் காந்தியடிகள் மிக உறுதியாக இருந்தார் இருந்தது இதன் மூலம் நம்மால் அறிய முடிகிறது. அனைவரும் கோவிலுக்கு சென்றால் தாமும் செல்வேன், அனைவரும் நீர்வீழ்ச்சியில் நீர நீராட செல்ல அனுமதி இருந்தால் நானும் செல்வேன். மனிதர்களுக்குள் உயர்வு தாழ்வு கிடையாது. அதில் உறுதியாக இருந்தார் காந்தியடிகள். அடுத்த பகுதியில் இதனுடைய தொடர்ச்சியும் பார்க்கலாம். வேறு வேறு தொடர்ச்சிகள் என்னென்ன நிகழ்வுகள் பார்க்கலாம். நன்றி.